மார்க்கு நாலாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்துல அவர் ஏன் இப்படி பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? சீடர் அவர்கள், ஐயோ நாங்கள் மடிந்து போக போகிறோம், நாங்கள் அழிந்து போக போகிறோம். படகிலே போய் கொண்டிருக்கிறார்கள். இயேசு ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார். கடல் கொந்தளிக்கிறது, காற்று வீசுகிறது, படகு கவிழ்ந்து விடுமோ என்ற பயம். சீடர்கள் பதறி அலறி துடிக்கிறார்கள், ஐயோ நாங்கள் மடிந்து போக போகிறோம். இயேசு எழுந்து நின்று அந்த கொந்தளிக்கிற கடலை பார்த்து இரையாதே அமைதலாயிரு என்று அமைதிப்படுத்தினார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு காரியங்கள், ஏதோ ஒரு பிரச்சனைகள், ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு வேதனை உங்கள் வாழ்க்கையை கொந்தளிக்கிறது போல ஒரு சூழ்நிலை இருக்கலாம். பதறி கொண்டிருக்கிறீர்களோ, பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, இயேசுவின் மேல நம்பிக்கையை வையுங்கள். அதை அவர் அமைதிப்படுத்த என் இயேசுவால முடியும். இயேசுவால தீர்க்கக்கூடாத பெரிய பிரச்சனை இல்லை. இயேசுவால கொந்தளிக்கிற அலைகளை அடக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு விரோதமா இருக்கிற எல்லா காரியங்களையும் அடக்கி அமர்த்தி உங்களுக்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் சம்மானத்தையும் அவரால தர முடியும். ஏன் பயப்படுகிறீர்கள்? திடன் கொள்ளுங்கள்.